ஏமா பச்சைக்கிளி சொல்லுங்க தே. கல்யாணத்துக்கு கட்டிக்கிறதுக்காண்டி பட்டு புடவை எடுக்கிறதுக்காக நாம எல்லாரும் கடைக்கு போயிட்டு கிடக்கோம். இப்ப கூட உனக்கு வேற துணியே கிடைக்கல. இந்த போட்டிருக்கிறது துணியோடய வந்துட்டு கிடக்க. ஏதாவது ஒரு புது துணி நல்ல துணியா போட்டுக்கிட்டு வரலாம்ல. நாலு இடத்துக்கு வெளியே போனா வந்தா நல்ல துணியா உடுத்திக்கிட்டு போனா அப்பதான் நாலு பேர் நம்மள மதிப்பாங்க, நல்லா பாப்பாங்க. பழைய துணியை போட்டுக்கிட்டு போனா ஒரு மாதிரி கேவலமாதான் பாப்பாங்க. நானும் எத்தனை முறைமா அவகிட்ட சொல்றது, அவ கேட்கவே மாட்டேங்கிறா. என் நாளும் இந்த பேண்ட் சட்டையே போட்டுக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கா. ஒரு புடவை கூட கடிக்கிட்டு வாடின்னு சொன்னா கூட எங்கன்னா கேட்கதாளா? எதுவும் கேட்க மாட்டேங்கிறா. சரிதா, இந்த மாதிரி எல்லாம் கடைஞ்சினா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நாளைக்கு என் மகன் எப்படி உன்னை வெளியே கூட்டிட்டு போவான்? இப்ப நாலு இடத்துக்கு போனா வந்தோம்னா நாலு பேர் நம்மளே பார்த்து நல்லா இருக்கீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். அப்பதான் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை விட்டுவிட்டு அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு அழகா இல்லாம அசிங்கமா இருந்தா அதுக்கப்புறமாட்டிக்கு கஷ்டமா இருக்காதே. இல்ல நீங்க அவசரமா டைம் ஆகி போச்சு, நல்ல நேரம் முடியதுக்குள்ள கிளம்பணும்னு சொன்னியலா. நான் இந்நேரம் பார்த்து புடவை கட்ட போனோம்னா குறைஞ்சபட்சம் 2 மணி நேரமாச்சும் ஆகும். ஏன்னா எனக்கு தான் முன்ன பின்ன புடவை கட்டியே பழக்கம் இல்லல்ல, புதுச்சா கட்டுறதுனால ரொம்ப நேரம் பிடிக்கும். அதனால எதுக்கு நல்ல நேரம் முடியதுக்குள்ள கிளம்பிடலாமேன்னு நானும் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸோடு வந்துட்டேன். இப்படியே இருந்தனா இதுல சரிப்பட்டு வராது பாத்துக்க. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரியா, கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா புடவை இதையும் கட்டணும். முடிய வளர்த்து விடு, தலை நிறைய பூவை வச்சு விடணும், தெரிஞ்சுதா?
அம்மா விடுங்கம்மா, அத கிளம்பியாச்சு, கடைக்கு போயிட்டு இருக்கோம்ல, இதுக்கப்புறம் என்னத்துக்கு அவகிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டா, இன்னும் அவங்களுக்கு பொண்டாட்டியே ஆகல. அதுக்குள்ளார அந்த பொண்ணை ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது. உடனே அவளுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருமே. அவளை சப்போர்ட் பண்றதுக்கு முன்னாடி கச்சிட்டு வருவா. இந்த பாருடா, அம்மா பேசும்போது இப்படி குறுக்க மறுக்க பேசாம வாயை மூடிட்டு அமைதியா இருக்கிற வழியா பாரு. இப்பயா இருந்தாலும் சரி எப்பயா இருந்தாலும் சரி, நான் உன்னை எதுவும் தப்பா சொல்லி போடல. கரெக்டாதான் பேசுதே. பொண்ணுக்கு நான் நாலு இடத்துக்கு வெளியே கிளியே போகும்போது புடவை எல்லாம் கட்டினாதே பொருந்தோம் நல்லபடியா லட்சணமா இருக்கா.
ஆண்டி அப்படிலாம் சொல்லாதீங்க. இதை பாருங்க, என்னையே பாருங்க, நான் என்ன புடவையா கட்டியிருக்கேன்? பொண்ணுங்க தான் புடவை தான் கட்டணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அப்படியே நீங்களே சுடிதார் தான் போட்டுருக்கீங்க.
கரெக்டே என்ன கரெக்டே? வயசு மனுஷுக்குடா புடவை தான் கட்டணும். நான் வயசு அளவு, எனக்கு வந்து உடம்பு முடியல, அதனால நான் வந்து இந்த மாதிரி துணியை போட்டுட்டு கிடக்கேன். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல. இங்க பாரு மச்சிட பண்ணே, நீ தான் வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட பேண்ட் சட்டை போட்டு சுத்தி கிடந்தே. உன் மாமியார் காரி உன்னை கண்டிச்சாலா கண்டிக்கலையே எனக்கு தெரியாது பத்திக்க. ஆனா நான் அப்படி கிடையாது, ரொம்ப கண்டிப்பு ஸ்ட்ரிக்ட்டு. என் மருமவ எப்படி இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், மத்தவங்க கிடையாது. இந்தா பச்சைக்கிளி பிள்ளை, கல்யாணத்துக்கு நாள் நெருங்கிட்டே வருது. மறுபடியும் இந்த மாதிரி பேண்ட் சட்டை போட்டுக்கிறத பார்த்தேன் அப்புறம் நான் பொல்லாதவளா இப்படி பாத்தீங்க. முதல்ல இப்படி துணியை போறதை விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி புடவைய கட்டுற வழியா பாரு. சரி கத்து.
ஏ ஆச்சி, என்ன இந்த ஆண்டி அளவுக்கு மீறி பேசுது? பாவச்சு பச்சைக்கிளி, அவன் மூஞ்சி பத்தி எப்படி மாறி போச்சு? மூஞ்சி அடிச்ச மாதிரி இப்படியே பேசுவாவோ?
ஏட்டியா, அவ வீட்டு மருமவள அவ பேசுதா? அதுக்கிடையில நீ நானும் எதுக்கு போகணும்னு சொல்லு பாப்பா. பேசாம வாயை பத்தி அமைதியா இது. உனக்கும் நான் அப்படி இருந்து சொல்லிட்டு கிடக்கேன், புடவைய கட்டடி புடவைய கட்டடின்னு. நீ தான் புடவை கட்ட முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்த. ஏதோ 4 நாள் நல்லா புடவை கட்டிட்டு கிடந்தேன். மறுபடியும் பார்த்தா இந்த கன்றாவியான ட்ரெஸ் போட்டுட்டு வந்து கிடக்குவா. இதுக்கு கையில காலையெல்லாம் அப்படியே தெரியுது. சரி நான் கரும ட்ரெஸ்ஸோ இது.
இந்த வயசுல போடாம வேற எப்ப போட சொல்றேன்? வயசான உன்னைய மாதிரி ஆயவானதுக்கு அப்புறமா போட சொல்றியா? அப்புறம் ஊர்ல இருக்க ஜனங்களை என்னை பார்த்து சிரிக்க மாட்டாங்க. கொஞ்சம் அது வெளியே வெளியே போகும்போது இப்படி ஒரு மாடெல்லாம் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போனதுன்னு மத்தவங்களும் நம்மள மதிப்பாங்க.
அடியாய், உடன்றது நம்ம உடம்ப மறைக்கிற ஒரு பொருள் அம்படியா. அடுத்தவங்க பார்த்து வாயை பொழக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. அதெல்லாம் பேராசை. அசிங்கமான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போனாலும் ஆன வாயை பொழப்பாவோ, அழகா துணி உடுத்திட்டு போனாலும் ஆன வாயை பொழப்பாவோ. ஆக மொத்தத்துல வாயை பொழக்கதான் செய்வாங்க. அதையே நீங்க புடவை கட்டக்கூடாது.
வாங்கிட்டு போய் சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்?
தபாட்டியா, அவன் மாமியை கறி பச்சைக்கிட்டே என்ன வேணாலும் சொல்லுவா. நாம எதாவது கேட்க போனோம்னா பதிலுக்கு நீங்க யாருன்னு கேட்டுவிட்டா அப்புறம் எங்க கொண்டு போய் மூஞ்சி வச்சுக்கிடுவா சொல்லு பாப்பா. பேசாம வாயை பொதுக்கிட்டு இரு, அவ என்ன வேணா பேசிட்டு போறா. நாம வந்த வேலையை மட்டும் பாப்போம்.
ச்சே, பச்சைக்கிளி பாவம் முகம் பாவம் போல மாறி போச்சு, பார்க்கவே முடியல. எங்க அம்மா ஏன்டா இப்படி பேசிட்டு கிடக்கோ தெரியல, எதுக்கு அடுத்தாலும் பட்டு பட்டுன்னு பேசி விடுது. ஏமா ஏமா
என்னடா?
ஏமா அங்க பாருமா பச்சைக்கிளி முகத்தை பாவம் போல கிடக்குமா. ஏமா இப்படி அவளை போட்டு திட்டிட்டு கிடக்கா? சரி அதை வெளியே வந்தாச்சுல விடு, தனியா கூப்பிட்டு வச்சு அவளுக்கு பொறுமையா எடுத்து சொல்லு. அதை விட்டுட்டு எல்லாரும் முன்னாடி இப்படி போட்டு திட்டிட்டு கிடக்கிய, அவன் மனசு கஷ்டப்படாதா?
எல்லாம் எனக்கு தெரியும். அவன் மூஞ்சி பார்க்கறத விட்டுட்டு ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு. நீ பாட்டுக்கு எங்கேயாச்சும் பார்த்துட்டு அப்புறம் வண்டியை கொண்டு போய் எங்கேயாச்சும் மோதி விடாத. அப்புறம் நம்ம மூஞ்சி முகரெல்லாம் செதறி போடும். ஏம்மா பச்சைக்கிளியே, என்ன மூஞ்சி எப்படி வச்சுட்டு கிடக்க? நான் சொல்றதுக்கு மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டேன்? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அதான பார்த்தேன். என் மருமவ நான் சொல்றதுக்கெல்லாம் சங்கடப்பட மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். சரி அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பாரு, உனக்காண்டி தான் புடவை எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிட்டு கிடக்கா. உனக்கு என்ன கலர்ல என்ன மாதிரி புடவை பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்க சரியா? அப்புறம் மாட்டிக்கு நாலு பேர் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. உனக்கு எதுவா இருந்தாலும் நல்லா உட்காந்து பார்த்து தெளிவா எடுத்துக்க. ஆ சரி கேத்தே.
ஏமா புடவை எடுக்க எந்த கடைக்கு போக?
என்ன எப்படி கேக்குற? குமரன் கடைக்கு போ, அங்கதான் பட்டு புடவையெல்லாம் குமிச்சு வச்சு வளர்ப்பாங்க.
சரி.
கீரையை சாப்பிட்டா இரும்பு சத்து இருக்குன்னு சொல்லுதாவோ, இதை சாப்பிட்டா நல்லதையா கிடக்கு. ஆனா என்ன, இந்த கீரை பிச்சு பிடுங்கிறதுக்குள்ள ஒரு பாடு ஆகி போகுது. சரோஜா, ஏ சரோஜா, என்னம்மா? கேட்டியா உள்ள என்னடி பண்ணிட்டு கிடக்காவோ? இந்த கீரையை கொஞ்சம் ஆஞ்சி குடுக்கலாம்ல. அடுப்படையில எனக்கு ஆயிரத்துக்கு வேலை கிடக்கு. நீ இந்த ஆஞ்சி குடுத்தினா அதுக்குள்ள போய் வேற ஏதாச்சும் வேலை செய்வோம்ல. ஏம்மா, நான் என்ன சும்மா உட்காந்துருக்கேன்? பூ தானே கட்டிட்டு இருக்கேன். நாளைக்கு கடையில நிறைய பேருக்கு பூ கொடுக்க வேண்டிய வேலை கிடக்கு. அதுவும் மல்லிப்பூ வேற ஒருத்தங்க 10 முழம் கேட்டிருக்காங்க. அது கட்டி முடிக்கிறதுக்குள்ள எனக்கே ஒரு பாடாயி போகுது. இதுல வேற இந்த கீரை ஆஞ்சி கொடுக்கறதுக்குள்ள என்னால முடியாது பாத்திக்க. ஆமா, ஆக்கி வச்ச மட்டும் அப்பாவும் மகளும் வக்கனே திம்பிங்க. ஆனா அம்மா கடைக்கு ஒரு நாள் ஒரு உதவி செய்ய மாட்டீங்க. உன்னைய யாருமே இந்த கீரையை வாங்கிட்டு வர சொன்னது? நான் காயை போட்டு ஏதாவது கூட்டு அவியல் சாம்பார் ரசம் வைக்க வேண்டித்தானே. அதை விட்டுட்டு இந்த கீரை சாப்பிட்டே ஆகணும். இப்ப யாரு சொன்னா சொல்லு பாப்பா? உன்னால முடியாத பட்சத்துக்கு இந்த கீரை எல்லாம் உன்னை யாரு வாங்க சொன்னா? ஏட்டி சொல்ல மாட்டேன், வாரத்துல 3 நாள் கீரை சாப்பிடுமா, அப்பதே உடம்பு ஆரோக்கியமா நல்லா இருக்கும்னு சொல்லுதாவோ. நீ என்னன்னா இப்படி சொல்ற? எப்ப பார்த்தாலும் சாம்பார் ரசம் வச்சா உங்க அப்பா வேற சாப்பிட மாட்டேங்கிறாரு. சரி இந்த கீரையை போட்டு குழம்பு வச்சுட்டு களியை கிண்டி வைக்கலான்னு பார்த்தா ரொம்ப தான் பீத்திக்கிறாவோ. நீ ஒண்ணும் வேலை செய்ய வேணா போ, நானே பாத்துக்கிறேன். கேட்டியா ஒரு நிமிஷம் இல்ல. இந்த பரட்டி உங்க அப்பா கருது அப்பயே ஒரு விஷயம் சொல்ல சொன்னாரு. நான் வந்து அப்பயே மறந்துட்டேன் பத்திக்க. மாப்பிள்ளை தம்பி உங்ககிட்ட நல்லா பேசி பழகணுமா, அதனால உன் போன் நம்பர் வேணும்னே கேட்டு வாங்கிட்டு போறாக்காவோ. அவர் போன் நம்பர் கூட உங்க அப்பா கிட்ட கொடுத்துருக்கே. இந்த பாரு, என்ன வேணாலும் மாப்பிள்ளை தம்பி போன் போட்டு பேசலாம். நீ வாயை வச்சுக்கிட்டு நல்லபடியா பேசுற வழியா பாரு, புரிஞ்சுச்சா?
மா, ஏன் போன் நம்பர் எதுக்குமா அவங்க கிட்ட கொடுத்தீங்க? கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஏதாவது தப்பா நினைச்சுக்கோங்க. உங்க அப்பா வேற கொடுத்துருக்காரு. அவர் எப்ப வேணாலும் போன் பண்ணுவாரு. இந்த பாரு, நல்ல மாதிரியே பேசு, ஏடா கூடமா எதையும் பேசி வச்சு தொலைச்சிடாத, புரிஞ்சுச்சா? அதை சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன். போ. இதுவும் நல்லதுக்கு இல்லையா? அவர்கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லான்னு பார்த்தே எப்படி சொல்றதுன்னு தெரியாம யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேளை என் பொண்ணு நம்பர் அவர்கிட்ட இருக்கோ, அப்ப கண்டிப்பா எனக்கு போன் பண்ணுவாரு. அப்ப இதுதான் நல்ல சந்தர்ப்பம். என் வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மையும் அவர்கிட்ட சொல்லிட வேண்டியதா. ஜமாலியோ, இது கடையா இல்ல கடலா? இம்மா பெருசா கிடக்கு. அடி பேட்டி, நம்ம ஊர்ல துணி கடை தீப்பெட்டி சைஸ்ல கிடக்கா, ஒரே ஒரு ஆள் உட்காந்து கிடப்பா. இங்க என்னடி தீ தடல் ஆட்டோ இம்மா பெருசு கடையா கிடக்கு?
ஆமாச்சி, இங்க இருக்கிற எல்லா கடையுமே இம்மா பெருசா தான் கிடக்கும். இதுல பொம்பளைங்களுக்கு தனி ஃப்ளோரு, ஆம்பளைங்களுக்கு தனி ஃப்ளோரு, குழந்தைங்களுக்கு தனியா, அப்புறமாட்டிக்கு நம்ம போடுற ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ஸுக்கு தனியா அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாடி கட்டி வச்சிருப்பாங்க.
அது மட்டுமா, சாப்பிடுறது கூட கடைசி மாடியில கடை வச்சிருப்பாவோ. நம்ம வேணும்னா அலைஞ்சு திரிஞ்சு சாப்பிங்க முடிச்சுட்டு சோர்ந்து போய் கிடப்போமா? அப்ப சோறு சாப்பிடணும்னு தோணும்ல. அப்ப மேல கடைசி மாடியில போய் உட்காந்து சோறு தின்னுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு சோகமா இல்லாம சந்தோஷமா வீட்டுக்கு போலாம். பரவாயில்லையா, சோறும் போடுதாங்க துணியும் கொடுக்குறாங்களா? Super super. சரி சரி சரி, வாங்க, நேரம் ஆகுது. அப்புறம் மதிக்கு கல்யாணத்துக்கு தேவையான முகூர்த்த பட்டு எடுக்கிறதுக்குள்ள நேரமே முடிஞ்சு போயிடும். சட்டு புட்டுன்னு எடுத்துவிட்டு அடுத்தது மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடுவா. அதுவும் சரிதான் சரிதான், அதுவும் சரிதான். ஏம்மா, பச்சைக்கிளியை கட்ட போறது உங்க மாமே, அந்த தம்பியும் கிடக்கு. கல்யாணம் பட்டு புடவைய கட்ட போறது பச்சைக்கிளி, அவளும் கிடக்காமல. நீங்க போய் பட்டு புடவைய பாருங்க. ஒரு எட்டு நான் இந்த கடையை சுத்தி பார்த்துட்டு வரேன்.
ஏன் ஆச்சி, சுத்தி பாக்குறதுக்கு இது என்ன டூரிசமா? பேசாம வாய் மூடிட்டு வா.
யாரு அப்படி சொல்லுதுவா? இந்த மாதிரி உமா மாதிரி கடையை என் வாய் நல்லா பார்த்தே கிடையாது. இதான் முதல் நிறைய பார்க்கறேன். நான் சுத்தி பார்த்தா வருவேன். பா.
என்ன இந்த ஆச்சி சொல்ல பேச்சு கேட்காம அது பாட்டுக்கு போயிட்டே கிடக்கு. இது ஆச்சி ஏடா கூடமா இது பண்ணி பிடிச்சுன்னா அப்புறமாட்டிக்கு ஏன் வாங்கி கட்டிக்கிறவன். இது வேற வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்காது. ஐயோ, வந்த வேலையை பார்க்காம இது வேற ஒரு வேலையை பார்த்துட்டு கிடக்கு. இது பின்னாடி சுத்ததான் நம்ம வேலை போல இருக்கு. ஏன் ஆச்சி நில்லே.
என்ன துணி இது? அங்கங்க கந்தல் துணி ஆடு கிழிஞ்சு போய் கிடக்கு. பேட்டி பேட்டி ஏடியா, என்ன இது? இந்த பொம்மைங்களுக்கு இப்படி ஒரு கன்றாவி துணியை போட்டு வச்சு கிடக்காவோ? சோ கர்மா.
என்னது கன்றாவி துணியா? இது காசு கொடுத்து வாங்குறதுக்கு எம்புட்டு பேர் காத்துட்டு இருக்காங்க தெரியுமா? இதுக்கு பேர் தான் மாடல் ட்ரெஸ். இப்படி எல்லாம் மாடல் மாடலா பொம்மைங்களுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாச்சியா, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் உள்ள இருக்குன்னு மத்த கஸ்டமருக்குள்ளே தெரிஞ்சு வாங்க வருவாங்க.
எனது மாடல் ட்ரெஸ்ஸா? இந்த ட்ரெஸ்ஸை போட்டா இருக்கிற மான மரியாதை போயிடும் போல இருக்கு. கந்தல் துணி மாதிரி கிடக்கு. நம்ம வீட்ல கரு துணி கூட ஒழுங்கா கிடக்குடி. இது என்ன கருமா? கலரும் சரியில்லை, அங்கங்க கிழிஞ்சு போய் கிடக்கு. இது காசு கொடுத்து வாங்கிட்டு கிடக்காதா?
ஐயோ ஆச்சி, வாய் முடிக்கிட்டு பேசாம வரமாட்டே நீயே. நீ பேசுறதுல கடைக்காரன் மட்டும் கேட்டான்னு வச்சுக்க, அப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிவிடுவான். நம்ம வந்த வேலை என்ன? பச்சை கிளிக்கு பட்டு புடவை எடுக்கிற வேலை. அதை பாப்போமா இல்லாம கடையை பார்த்துட்டு கிடக்க. பேசாம வாய் முடிக்கிட்டு வா போவா.
ஏய் ஏடியா, எதுக்கு அடுத்த எப்ப பார்த்தாலும் நையா நையன்னு திட்டிக்கிட்டே கிடக்கவும். வாய மூடுடி. துணி சரியில்லைன்னு சொன்னது ஒரு குத்தமா?
இதே பொம்மைங்களுக்கு புடவை கட்டி போட்டு பாரு, எம்பிட்டு அழகா கிடக்கும்.
ஐயா, எப்ப பார்த்தாலும் புடவை புடவைன்னு உன் வாயில புடவை தவிர வேற ஒண்ணுமே வருதோ? ஏன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டா என்ன பொண்ணுங்கன்னு அர்த்தமாகாதா?
ஆமாம்டியா, இந்த மாதிரிலாம் துணி உடுத்துறனால ஏகப்பட்ட பிரச்சனை மேல பிரச்சனை நாட்டுல வந்துட்டு கிடக்கு. அந்த காலத்துல புடவை கட்டுவாங்க, பிளவுஸே போட மாட்டாங்க. பொம்பளைங்க அப்படி கட்டினாங்க. பொம்பளைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குமா? இப்ப இருக்கிற கீஞ்சு போட துணியை போட்டுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட நொடுக்கு நொடுக்குன்னு ஆடுதீவா. அப்புறம் இது ஆகி போச்சு அது ஆகி போச்சுன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறீவா. ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையுமா? பொம்பளைங்க அடக்கமா இல்லாம இருந்தா அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகுமா?
ஏ ஆச்சி, நீ போற அளவுக்கு மீறி பேசிட்டு கிடக்கே. நீ பேசுறது யாருக்கு காதுலயாவது ஊந்திச்சோ அவளுக்கு உன்னைய மர்டர் மருகையா பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. வாய் மூடிட்டு பேசாம அமைதியா இரு. அதெல்லாம் அவங்கவுங்க உரிமை. யாரு என்ன ட்ரெஸ் வேணாலும் போடுவாங்க. நமக்கு என்ன வந்துச்சு சொல்லு பாப்பா.
ஆஹா, அப்படியா? சரி சரி. சரி பேட்டி.
என்ன
சரியா, இங்க நிக்கிற பத்தியா பொம்மை, இந்த பொம்மைங்களுக்கு போட்டிருக்க மாதிரி உடைய நானும் ஒரு நாள் உடுத்துனா எப்படி கிடக்கும்?
என்னது இந்த மாதிரி ட்ரெஸ் நீ போட போறியா? கன்றாவியா கிடக்கும். யாச்சி, உன் மனசுல என்ன 20 வயசு பொண்ணு நினைப்பா? இருக்க போறது இன்னும் 2 வருஷமும் 3 வருஷமோ, அதுக்குள்ள உனக்கு இப்படி ஒரு ஆசை கேக்குதோ? இந்த மாதிரி வயசுக்கு மீறின ஆசை எல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. உன் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க. இந்த மாதிரி துணியை போடணும் மாமே, துணிய.
என்னடி எப்படிலாம் பேசுறவா? அப்புறம் 2-3 வருஷத்துல நான் செத்து போயிடுவேன்னு சொல்றியா? அடி பாய் மக்கா மக்கா, உனக்கு எப்படி பெரிய ஆசை பாரு, நான் சாவணும் தான் உன் ஆசை, அப்படிதானே? உன் மனசுல இருக்கிற ஆசை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அம்மா தாயே, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் என்ன சொன்ன நீ என்ன சொல்லிட்டு கிடக்க? தான் போவோம்.
முடியாதுடியா, இந்த துணியா நானும் இப்ப போடுவேன், அழகு பார்க்க போறேன் பாத்துக்க. நீ தானே சொல்லுவா அவங்க அவங்க விருப்பம், யாருக்கு என்ன துணி வேணாலும் போடுவாங்கன்னு. தவறு ஆசைப்பட்டுட்டா உடனே அதை நிறைவேற்றிக்கணும். ஆசைக்கு வயசெல்லாம் இல்லாதா எனக்கு இந்த மாதிரி துணியை போட்டே ஆகணும்னு சொல்லிவிட்டேன்.
ஏன் ஆச்சி கிழவி என்ன தரையில உட்காந்துட்ட? பாரு, இந்த மாதிரி அடம் பிடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத. நீ சொன்னா கேட்க மாட்டேன். சரி போட்டுட்டு போ.
ஐ ஜாலி,
இன்னைக்கு நீ காலி. இந்தா அந்த கடைசியில கிடக்கு பாத்தியா ட்ரையல் ரூமு, அங்க போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா பாப்போம் எப்படி கிடக்கு இந்த ட்ரெஸ் உனக்குன்னு.
நான் வந்துட்டேன்,
ஐயோ, இந்த ஆச்சி சொன்னா கேட்க மாட்டேங்குது. இன்னைக்கு என்ன கலவரம் நடக்குமோ இந்த கடையில தெரிய மாட்டேங்குது. நான் சொல்ற பட்சம் ஏதாவது கேக்குதா பாரு. மாலு ட்ரெஸ் போட்டே ஆகணும்னு தரையில உட்காந்து அடம் முடிச்சுட்டு கிடக்கு. சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு கிடக்கு.
நான் வந்துட்டேன். சரி பேட்டி, இந்த துணியை மாட்டிக்கிட்டு நான் எப்படி இருக்கேன்? நல்லா அழகா இருக்கனா?
கோலம் கோலமா இருக்கு. என்ன இது அசிங்கம்? சை,
அப்படியா? அப்ப இந்த துணி எப்படி இருக்கு?
பாக்குறதுக்கே படு கேவலமா இருக்கு. தவறாச்சி, உன் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு வர வர. சரி சரி, அதான் ஆசை தீர இந்த துணியை போட்டாச்சுல, அப்புறம் என்ன, போ போய் மாத்திட்டு வா போவோம்.
எனக்கு மாத்திட்டு வரணுமா? ஆமா, அதெல்லாம் முடியாது பாத்தியா. எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இது வாங்கி குடுடி.
என்னது வாங்கி கொடுக்கணுமா? ஏதாவது சொல்லிட்டு போறேன். இந்த துணியை மாட்டிட்டு உன் மாப்பிள்ளை முன்னாடி இப்படி அப்படி சுத்திட்டு கிடப்பியா? மான மரியாதை போயிடு பாத்துக்க. தயவு செஞ்சு போய் இந்த துணியை மாத்திட்டு வந்துரு. ஆவுன்னா நீ தான் சொல்லுவிய பொண்ணுங்கன்னா புடவை தான் கட்டணும்னு. அந்த மாதிரி உனக்கு புடவை தான் பொருத்தமா இருக்கு. இந்த பேண்ட சட்டை போட்டுக்கிட்டு இப்ப படு கேவலமா இருக்கு. தயவு செஞ்சு என்னை வெறுப்பேத்தாம போய் மாத்திட்டு வந்துரு சொல்லிவிட்டேன்.
அது எப்படி? எனக்கு இந்த துணி வேணாம், இப்ப வாங்கி குடுக்க முடியாதா?
இன்னைக்கு நீ ஒரு முடிவோடு தான் இருக்க போல. என்னமோ பண்ணு. சரி சரி வா, வாங்கி தரேன்.
அப்படி போட அடுவாள. வா, நம்ம கூட வந்திருக்கவங்களுக்கும் நம்ம ஆர்டர் ட்ரெஸ்ல எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு காட்டுவோம். வா போவோம். எம்மாடி, என் மருமகளுக்கு புடவை எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். கொஞ்சம் வெளியே பார்த்து சொல்லு ஆத்தா. கவலைப்படாதீங்க ஆண்டி, அதெல்லாம் நாங்க கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தான் காட்டுவோம். எந்த மாதிரி விலையில நீங்க பாக்குறீங்க புடவை? ஐயோ, ஒரே அடியா 10,000 20,000 30,000 பட்டு புடவை எடுத்து போட்டுருவாளோ என்னமோ தெரியலையே. எம்பிட்டு விலையில இருக்குன்னு கேட்போம். ஆமா, இப்ப புடவையெல்லாம் எம்பிட்டு விலையில இருந்து ஆரம்பிக்குது? சாதாரண புடவையெல்லாம் 1000 ரூபாயில இருந்தே ஆரம்பிக்குது. ஆனா கல்யாணத்துக்கு முகூர்த்த புடவையெல்லாம் 10,000 ரூபாயில இருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. நீங்க கல்யாணத்துக்கு பாக்குறீங்களா இல்ல சாதாரணமா பாக்குறீங்களா? ஐயோ, உடனே இவர் லட்ச ரூபாயில பார்க்க ஆரம்பிச்சுவாளோ. நாங்க கல்யாணத்துக்கு தான் பாக்குறோம். ஓஹோ, அப்படிங்களா? சரி, எந்த ரேஞ்சுக்குள்ள பாக்குறீங்க? ஒரு 20,000 30,000 காட்டவா, இல்ல வந்து 50,000க்கு மேல காட்டவா, இல்ல வந்து 1 லட்ச ரூபாயில காட்டவா? ஐயோ போச்சே. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க. நீங்க சாதாரண பட்டுல ஒரு 1000 ரூபாயில அந்த மாதிரி இதுலயே விலையில எடுத்து போடுங்க போதும். மருமவளே, என்னம்மா 1000 ரூபாயில இருந்து சாதாரண புடவைய பாக்குறேன்னு சொல்லுதவா? கிட்டே பொண்ணுங்க புடவை கட்டினா லட்சணமா இருக்கான்னு தான் பார்க்கணுமே தவிர லட்ச ரூபாயில புடவை எடுத்து என்னத்த பார்க்க போற சொல்லுங்க பாப்போம். எந்த விலையில எடுத்தாலும் புடவை புடவை தானே. 1000 ரூபாயில எடுத்தாலே போதும்ல. ஒரு நாள் கல்யாணம் ஆயிப்பட்டு அதுக்கப்புறம் மறுநாள் அந்த புடவை நம்ம கழட்டி வைக்க தானே போறோம். லட்ச ரூபாய் புடவைன்றதுனால இந்த ஒரு வாரம் ஒரு மாசம்னு அதை கட்டிட்டே இருக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். ஒரு நாள் கல்யாணம் முடிஞ்சிட்டு மறுநாள் அதை கழட்டி மாத்திட போறோம். அதனால 1000 ரூபாய் புடவையே போதாத்தே, எதுக்கு அளவுக்கு மீறி செலவு பண்ணிக்கிட்டு சொல்லுங்க பாப்போம். அம்மாடி மருமவளே, மனசார சொல்லுது, நான் கூட ஒரு நிமிஷம் தயங்கி போயிட்டு பாத்துக்க. 20,000 30,000 பட்ஜெட் பெருசா போயிடுமோ நினைச்சேன். ஆனா நீ 1000 ரூபாயில முடிச்சு விட்டியாமா. அதுவும் கல்யாண பொண்ணு வேற. இருந்தாலும் 1000 பண்றது ரொம்ப கம்மியா கிடக்கு. ஒரு 5000 பார்ப்போமா? ஐயோ அத்தே, அதுல ஒண்ணு வேண்டாம். ஒரு நாள் குத்துக்கு எதுக்கு அத்தே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு கிடக்குறது சொல்லுங்க பாப்போம். இந்த பாருங்க, எல்லா செலவும் நாம தானே எடுத்து போட்டு செஞ்சிருக்கணும். அதிகமா கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. கையில இருக்கிற காசை வச்சு கல்யாணத்தை பண்ணாலே போதும் அத்தே. 3 முடிச்சு போட போறோம். அதுக்கு லட்ச ரூபாய் செலவு பண்ண என்ன, இல்ல 1000 ரூபாய் செலவு பண்ண என்ன சொல்லுங்க பாப்போம். உன்னைய நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா, பெருமையா இருக்கு. அப்ப இருந்தாலும் உன் நல்ல மனசுக்காண்டி 1000 ரூபாய் புடவை வேண்டாம் அத்தை சொல்லுதே. ஒரு 2000 3000 ரூபாய் கூட பாப்போம் சரியா? இருக்கட்டும் அத்தை, அந்த காசு இருந்தா இன்னொரு செலவாகும்ல. ஐயோ வேண்டாம் மருமோளே, அமைதியா இரு, அத்தை சொல்லுதம்ல. எம்மாடி கடைக்காரம்மா, ஒரு 2000 3000 ரூபாயில நல்ல புடவையா எடுத்து போடுமா. சரி ஆட்டி.
அடடா, இதல்லவா மாமியார் மருமகள் பாசம். இதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா இந்த நாட்டுல வீசும் எப்பவும் நேசம்.
மேடம், நீங்க கேட்ட மாதிரி 2000 ரூபாய் 3000 ரூபாய் ரேஞ்சில் உள்ள புடவையில எடுத்து வச்சிருக்கீங்க பாருங்க. எம்மாடி பச்சைக்கிளி, உன் யாருக்கு ஏத்த மாதிரி பச்சை கலர்ல பார்க்காம வேற ஏதாச்சும் புடவை பாரு சரியா? ஆ சரி கத்தே. கத்தி, எனக்கு இந்த ரோசாப்பு கலர் புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தி. நீங்க பாத்துட்டு பிடிச்சிருக்காங்க இல்லையான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். கட்டிக்க போறோம் நீமா, உனக்கு பிடிச்சிருந்தா சரியா. எம்மாடி, அந்த புடவைய கொஞ்சம் என் மருமகளுக்கு கட்டி காட்டுங்க. இல்லத்தே, அதுல ஒண்ணு வேண்டாம். இந்த கலர் நல்லத்தையும் கிடக்கு, இதே போதும். கட்டி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க?
இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு பச்சைக்கிளி? உன் விருப்பமே என் விருப்பமோ, உனக்கு பிடிச்சிருந்தா அதே எடுத்துக்க. மேடம், நீங்க அந்த பிங்க் கலர் சாரியை பேக் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ சரிங்க சார். எப்படி மருமோளே, உன்னை நடிக்கும் போது பெருமைப்படுறதா சந்தோஷப்படுறதான்னு தெரியல பாத்துக்க. பொதுவா கல்யாண புடவை எடுக்கிறதுக்கு கடைக்கு போனா பொண்ணுகள்லாம் ஒரு நாள் முழுக்க பொழுதே போயிடும். அந்த அளவுக்கு போட்டி போட்டு போட்டி போட்டு எல்லா புடவையும் பார்த்துட்டு கடைசியில ஒரு புடவையும் எடுத்துக்கிட்டு ஓடி ஆடுவாளுங்க. ஆனா நீ வந்த ஒரு நிமிஷத்துலயே புடவையை செலக்ட் பண்ணிட்டியம்மா. அதுவும் கம்மி பட்ஜெட்ல 2000 ரூபாய்க்குள்ளேயே முடிச்சு விட்டியே. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குடும்பம்னா எப்படி சிக்கனமா இருக்கணும்னு உன்னைய பார்த்து மத்த பொண்ணுங்க கத்துக்கணும் போல இருக்கு. அத்தை போங்க அத்தை, புகழாதீங்க. என்னம்மா என்னம்மா மருமோளே என்னாச்சு? ஐயோ சம்மந்தியம்மா, பயப்படாதீங்க. பியாய் இல்ல, இப்ப சின்ன பொண்ணு பியாட்டியோட என் பியாட்டி நான் அவளோட ஆச்சி. ஏடி பத்துக்குளே, என்னடி அப்படி வாய படுக்கிறவா? ஆமா, இந்த துணியில நான் எப்படி கிடக்க அழகா கிடக்குனா? என்ன சம்மந்தியம்மா, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆ இருக்கீங்க இருக்கீங்க. பாட்டி என்னது இது?
நான் எவ்வளவோ சொல்லி பத்தி இந்த ஆச்சி என் பேச்சு கேட்கற மாதிரியே தெரியல. இந்த துணியை தான் போடுவேனே ஒரே அடம் முடிச்சு அழுது புரண்டு கடைசியில போட்டு வந்திருக்கு.
அதான் போடி, அவங்க அவங்களுக்கு விருப்பம், யாரு என்ன துணி வேணா போடுவாங்க. எடே பாத்தடே இந்த கிழவிக்கு குசும்ப. காலம் போற வயசுல இதுக்கு பேண்ட் சட்டை மாடல் ட்ரெஸ் கேக்குது பாரு.
செம்மா விடுமா, அவங்க ஆசைப்பட்டுட்டாங்க, அனுபவிச்சுட்டு போறாங்க. நமக்கு என்ன வந்துச்சு? அவங்க பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க, விடு அமைதியா.
ஆமா, புடவை எடுத்து முடிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் எப்படியா எடுத்து முடிச்சாச்சு. என் மருமவ 2000 ரூபாயிலே முடிச்சு விட்டா கல்யாண சாரியா. என்னது 2000 ரூபாவா? எப்படி பாத்துக்கலே, 50,000 60,000 எடுக்க வேண்டியதாடி பட்டு போடுவியா? எதுக்கு 2000 ரூபாய் எடுத்து கிடக்குவா? சரிக்கா, நல்லா இருக்கிறவங்க மனசு கூட நாசமாக்கிடுவாங்க போல இருக்கு. அது அவளோட விருப்பம், 2000ல முடிச்சுக்கிறேன்டா. இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும்? ஆமா எனக்கு அதுவே போதும். இந்த பிங்க் கலர் சேரீ தான் நான் எடுத்திருக்கேன் பாத்துக்கங்க. எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த 2000 ரூபாய் இருந்தானே, 2 லட்ச ரூபாய் இருந்தானே, எல்லாம் ஒரு 2 நாள் ஒரு நாள் தானே. அதுக்கு எதுக்கு ஓவரா காசு செலவு பண்ணிக்கிட்டு, அதனால இதுலயே முடிச்சுக்கிட்டேன்.
சரி சரி, அதான் புடவையில எடுத்து முடிச்சாச்சுல, அதுக்கப்புறம் என்னம்மா புறப்படலாம்ல?
என்னடா அப்படி சொல்லிவிட்ட? உனக்கு கல்யாணத்துக்கு பட்டு வேஷ்டி சட்டை எடுக்கணும்ல.
அவ்வளவுதானே, நம்ம ஊர்லயே சின்ன கடையில ஏதாச்சும் எடுத்துக்கலாமா? எனக்கெல்லாம் இவ்வளவு பெரிய கடையில வேணாம், கொஞ்சம் விலையும் அதிகமா இருக்கு. நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
சரிடா, அப்ப அது வாசதியா காசு கட்டிட்டு வா, நம்ம எல்லாரும் கிளம்புவோம். சின்ன பொண்ணு, வேற ஏதாச்சும் உங்களுக்கு வாங்கணுமா இல்ல வீட்டுக்கு போலாமா?
ஐயோ, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த ஆட்சியை வச்சுக்கிட்டே இங்கிட்டெல்லாம் அங்கிட்ட அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுப்பா. நாங்க வீட்டுக்கு போவோம். அதான் கல்யாண புடவை எடுத்தாச்சுல, வாங்க கிளம்புவோம்.
கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல கேஷ் கட்டிட்டு உங்க ட்ரெஸ்ஸை வாங்கிக்கோங்க சார்.
சரிங்க மேடம்.